ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, திருடர்களை பற்றி ஒரு ஸ்டூடெண்ட் எழுதியது. ஒரு ஸ்கூலில் ஒன்பதாவது வகுப்பு டீச்சர் திருடர்களை பற்றி ஒரு எஸ்ஏ காம்படிஷன் எழுத சொல்லி ஹோம்ஒர்க்கு கொடுத்திருக்காங்க. அந்த வகுப்பின் இருக்கின்ற ஒரு மேதை ஸ்டூடெண்ட் எழுதிய விஷயத்தை நீங்களே கேளுங்கள். அதை கேட்டால் திருடர்களால் நாட்டுக்கு எவ்வளவு உபயோகம் உள்ளதா என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அவன் எழுதியது ஹேர்த்தாள் நாட்டினுடைய ஃபினான்சியல் முதுகு எலும்பை அந்த திருடர்களால் தான் என்று ஆரம்பித்து அதை ஒரு திருடனால் தான் முடியும் என்று எழுதியிருக்கிறான். எப்படி என்றால், சாவிகள், பீரோக்கள், கப்போர்ட்ஸ், லாக்கர்ஸ் தயார் செய்பவர்களுக்கு எப்போதும் வேலை கிடைக்கும். இரும்பு வேலை செய்யும் ஹவுஸ் கிரில்ஸ், ஜன்னல்கள், காம்பவுண்ட் கேட் தயார் செய்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். காம்பவுண்ட் வால்ஸு, பெரிய பெரிய கேட்ஸு திருடர்களுக்காகவே கட்டப்படுகின்றன. அதனால் காம்பவுண்டு ஒர்க்கர்ஸுக்கும் அதிக வேலை கிடைக்கிறது. திருடர்கள் இருப்பதால் வாட்ச்மேன்களுக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஜாப்ஸ் கிடைக்கிறது. அவர்களால் அந்த திருடர்களால் சிசி கேமராக்கள், மெட்டல் டிடெக்டர்கள் தயார் செய்யும் கம்பெனிகள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார்கள். திருடர்கள் இருப்பதாலே அவர்களுடனிருந்து தப்பித்து கொள்வதற்காக கன்ஸு, புல்லட்ஸு என்று சில கம்பெனிகள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார்கள். தயார் செய்வதற்கு அவர்களிடம் வேலையும் கிடைக்கிறது. எத்தனையோ பேர் பிழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டுகளில் வேலை வாய்ப்பு மற்றும் ஜட்ஜிகள், அட்வொகேட்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கின்றது. ஒரு திருடன் ஃபேமஸ் ஆகிவிட்டால் அவனை பற்றி ஒரு நாள் முழுவதும், எக்ஸாம்பிள் மறைந்த வீரப்பன் போலே டிவியில் காட்டி டிவி சேனல்கள் ஏகப்பட்ட டிபிஆர்ஐ வளர்த்து கொண்டிருக்கின்றன. திருடர்கள் அடித்த மொபைல் போன்கள், லேப்டாப்புகள், watch, cycle, car, motor bikes ஒன்றென்ன அனைத்து சாமான்கள், அதாவது மொபைல், அன்மூவபிள் விற்றதுனால செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டு உருவாக்கப்பட்டது. ஆகையால் திருடர்கள் நாட்டு ஃபினான்ஷியல் பரமாக வலுப்பெறுவதற்கு எவ்வளவோ ஊக்கமளிக்கின்றா ஊக்கமளிக்கிறது என்று அவன் எழுதிய இந்த எஸ்ஏ, அவனுடைய டீச்சர் அவனுக்கு எவ்வளவு மதிப்பெண் போட்டால் சரியாக இருக்கும் என்ற அபிப்பிராயத்தை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். நண்பர்களை, லைக் பண்ணி ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.